அவர்களால் பள்ளிப்படை ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கம் ஒரு மகாத்மா காந்தி மருத்துவமனையோடு இணைந்து பண்ணுற இந்த மாபெரும் மருத்துவ கேம்புக்கு தான் நாங்கள் இந்த ஆலோசனை கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம். மிக பொருளாதார செலவாகிட்டு இருக்கிற இந்த மா மருத்துவ முகாமுக்கு சகோதர சகோதரிகள் நிறைய பேர் கொடுத்து உதவி பண்ணுறாங்க. இருந்தாலும் இன்னும் பொருளாதார பற்றாக்குறை நிறையா இருக்குது. அதுக்காக தான் இந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்திட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் மக்கள் எப்படி வந்து பயனடையணும், மக்கள் வந்து அதை பயனடைறதுக்காக தான் இவ்வளோ கஷ்டமும் நீங்களும் அதுக்காக தான் பொருளாதாரமும் கொடுக்குறீங்க. மக்கள் பயனடையணும், அவங்க பிரார்த்தனை செய்யணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் நீங்கள் கொடுக்குறீங்க. அந்த மக்கள்கிட்ட எப்படி போய் கொண்டு சேர்க்கறது, மக்கள் எப்படி வரும் வருவாங்களா வர வைக்கிறது அப்படிங்கிறதுக்காக நோக்கத்துக்காக தான் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. சிறப்பாக நடைபெற்றுச்சு இந்த ஆலோசனை கூட்டம். மக்களை கொண்டு சேர்க்கறதுக்கு நாங்கள் விளம்பரங்களை அதிகப்படுத்துகிறோம். ஆட்டோ வந்து ஃப்ரீயாக பண்ணி தரோம். நல்லா கவனத்தில் கொள்ளுங்க சகோதர சகோதரிகளை. ஆட்டோ ஃப்ரீ யாருக்குன்னா எல்லாத்துக்குமே ஃப்ரீ சொல்லிடுறோம். அது வந்து மாற்றுத்திறனாளிக்கு, முதியோர்களுக்கு அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஆட்டோ அதை தேவைப்பட்டு நாங்கள் கேம்புக்கு வரோம்னு சொல்லிங்கன்னா நாங்கள் ஆட்டோ அனுப்பிடுறோம். நீங்கள் வந்து பயனடையணும், எங்களோட நோக்கம் அவ்வளோதான். அந்த அதை வந்து நாங்கள் செஞ்சு கொடுத்துட்றோம் இறைவனோட அருளால். அதே போல் இந்த கேம்புக்கு நீங்கள் அனைவரும் தவறாமல் கலந்துக்குங்க. வருகின்ற மே மாதம் மூணாம் தேதி சனிக்கிழமை டிஇஎல்சி சர்ச்சு, பள்ளிப்படையில் அமைந்திருக்கிற டிஇஎல்சி சர்ச்சுக்கு எதிரே ரோட்டரி கிளப்பில் இந்த இந்த கேம்ப் நடைபெறுகிறது. அதாவது பொது மருத்துவமும் கண் மருத்துவமும் நடைபெறுகிறது. மகாத்மா காந்தியில் பண்ணுறாங்க. அறுவை சிகிச்சை எல்லாம் உங்களுக்கு வந்து இலவசமாக பண்ணி தராங்க ஏழை எளிய மக்களுக்கு. காப்பீடு திட்டமும் இல்லாமலேயும் பண்ணி தராங்க, காப்பீடு திட்டம் இருந்தவங்களுக்கும் பண்ணி தராங்க. அந்த அடிப்படையில் எல்லாரும் வந்து பயனடைங்க. எங்கள் சகோதரர்கள்லாம் அதுக்காக தான் உழைக்கிறாங்க. எங்கள் சகோதரர்களுக்காக அனைவரும் பிரார்த்தனை செய்யுங்க. இன்னும் இந்த இந்த கேம்ப் வெற்றி அடைய, அதாவது இந்த மருத்துவ முகாம் வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்க. எங்களுக்கு இன்னும் நிறைய சமுதாய பணி செய்கிறதுக்கு இறைவன் வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று அதுக்காகவும் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்க என்று கூறி நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. அதுபோல் பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப வசதியாக இருக்கும். உங்களுக்கு ஆட்டோ நாங்கள் வந்து இலவசமாக பண்ணி தரோம், கண்டிப்பாக பண்ணி தரோம். பின்னத்தூர்லேருந்து வரத்தவங்களுக்கும் ஆட்டோ இருக்குது, லால்பேட்டையில் வரவங்களுக்கு இருக்குது. அதே போல் கொடிய கொடிக்கால் நகர், இது போல் சில பகுதிகளில் நம்ம ஆட்டோ ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். சிதம்பரத்தில் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம், பள்ளிப்படையில் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த முகாமுக்கு நீங்கள் வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ ஏற்பாடுகளையும் இவ்வளோ முயற்சிகளையும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எனவே முன்பதிவு செஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். பொது மருத்துவத்துக்கும் கண் மருத்துவத்துக்கும் நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்கிங்க ஏன்னா அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் ஆட்டோவுக்கும் நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் நாங்கள் அதுக்கு தகுந்த ஏற்பாடுகளை பண்ண முடியும். ஏன்னா எங்கள்கிட்ட இருக்கிற நபர்களை வச்சு எல்லா பணிகளையும் செய்ய வேண்டும். எனவே அன்பார்ந்த தோழர்கள், இதுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள், ஒத்துழைப்பு நல்குங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு சகோதர சகோதரிகளும் ஒத்துழைப்பு தாருங்கள் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த முகாம் வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் அனைவரும் சேர்ந்து பிரார்த்திப்போம், பிரார்த்திப்போம், பிரார்த்திப்போம்.